11 வருட திருமண வாழ்க்கை ஏமாற்றிய அத்தை மகன் மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவி ஸ்ருதி யார் தெரியுமா? ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பாருங்க. சமூக வலைதளங்கள்ல அதிகம் பேசப்படும் நபரா மாறி இருக்காரு MadhampattyRangaraj. இவரு சமையல் கலைஞரா மட்டும் இல்லாம மெஹந்தி சர்க்கஸ் அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சிருக்கக்கூடிய நடிகராகவும் இருக்காங்க. எல்லாருடைய மனதிலையும் இவங்க இடம் பிடிச்சிருக்காங்க. குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு அப்புறமா MadhampattyRangaraj அப்படின்றவர் பட்டி தொட்டி எல்லாமே பிரபலமா இருக்காரு. இந்த நிலையில தான் ஆடை வடிவமைப்பாளரா இருக்க ஜாய் கிறிஸ்டல்டா MadhampattyRangaraj தன்னை திருமணம் செஞ்சுக்கிட்டு கர்ப்பமா இருக்க சமயத்துல விட்டுட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி புகார் கொடுத்ததையும் தாண்டி அவர் பேரையே சந்தி சிரிக்க வச்சுட்டாங்க. இதுல சோசியல் மீடியால புயலை கிளப்பி வரக்கூடிய நிலையில மாதம்பட்டி ரங்கராஜின் மனைவியான ShruthiRangaraj நான் என் கணவருக்கு துணையா இருப்பேன் அப்படின்னு பதிவிட்டு புயலை கிளப்பியிருக்காங்க. பல பெண்கள் இதுல அதிர்ச்சியாவும் இருக்காங்க. ஸ்ருதியுடைய இந்த செயல் பலரை வியப்புல ஆழ்த்தி இருக்க நிலையில யார் இந்த ஸ்ருதி அப்படின்றத செய்தியிலேயே நம்ம தெரிஞ்சுக்க போறோம். கோயம்புத்தூரை பூர்வீகமா கொண்டவங்க தான் ShruthiRangaraj. சொந்த அத்தை மகனா இருக்கக்கூடிய MadhampattyRangaraj இளம் வயதுல 2013ஆம் ஆண்டே பெற்றோர் முன்னிலையில மிகவும் எளிதா இவங்களுடைய திருமணம் நடந்திருக்கு. திருமணமான சில ஆண்டுகள்லயே அடுத்து 2 ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கு. அந்த புகைப்படங்களை ஸ்ருதி தன்னுடைய இன்ஸ்டா பக்கத்துல பதிவிட்டு இருக்காங்க. ஸ்ருதியோட அப்பாவும் லா முடிச்சிருக்காரு. ஸோ இவங்களும் லா படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. பிஏ படிச்சுட்டு எம்பிஏ முடிச்சுட்டு அடுத்து எல்எல்பி முடிக்கிறாங்க. ஆனா அவங்க லாயர் ஆகிறதுக்குள்ளாட்டி அவங்க அப்பா இறந்து போயிடுறாரு. இருந்தாலுமே அப்பாவோட ஆசையை நிறைவேற்றுறதுக்காக ஸ்ருதி தன்னுடைய பதிவுல அப்பா குறித்து உருக்கமா பதிவிட்டிருக்காங்க. ஃபேஷன் டிசைனிங் முடிச்சிருக்கக்கூடிய ஸ்ருதி 2018ஆம் ஆண்டு மிகப்பெரிய அளவுல நடந்த அழகி போட்டியில ஆடை வடிவமைப்பாளராகவும் இருந்திருக்காங்க. இவ்வளோ திறமைகள் அவங்களுக்குள்ள இருக்கு. அரசியல்ல அதிக ஈடுபாடு கொண்டு இருக்கக்கூடிய ShruthiRangaraj கோவை திமுக மாணவரணி செயலாளரா இருந்திருக்காங்க. சமூக சேவகியாவும் அரசியல்வாதியாவும் மக்களுக்கு பல உதவிகளை ஸ்ருதி தன்னுடைய முயற்சியில செஞ்சிருக்காங்க. இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல அரசியல் தொடர்பான செய்திகள், விழிப்புணர்வு தொடர்பான வீடியோ, மத்திய அரசுக்கு எதிரான பதிவுகள்லாம் பார்க்கலாம். இளம் வயதிலேயே திருமணம் செஞ்சுக்கிட்ட இவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இண்டிபெண்டா இருக்கக்கூடிய ஒரு உமன்னே சொல்லலாம். தன்னுடைய அடையாளத்தை இவங்க சிறப்பா உருவாக்கியிருக்காங்க. மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ஸ்ருதிக்கும் திருமணமாகி 11 வருடங்கள் ஆன நிலையில திருமணம் செய்த அத்தை மகளுக்கு அவர் துரோகம் பண்ணியிருக்காருன்றதான் கொடுமையான விஷயமும் கூட. ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தா இந்த ஒரு இஷ்யூல யார் மேல தப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 பேர் மேலையும் தான் தவறு இருக்கு. MadhampattyRangaraj அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம கதையில ஹீரோவா பார்த்திருக்கோம். ரொம்ப நல்ல நபர், ரொம்பவுமே திறமையானவர், தன்மையானவர்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா அவரு நிறைய திருமணமாகிட்டு டிவோர்ஸ் ஆன பெண்கள் கிட்ட வந்து அன்பு வலைய வீசி என் மனைவியை டிவோர்ஸ் பண்ண போறேன்னு அவங்களோடலாம் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காரு. அதுல கடைசியானவங்க தான் ஜாய் கிறிஸ்டல்டா. அதே மாதிரி அவங்க கூட இணக்கமா இருந்திருக்காங்க. ஒன்னா புகைப்படங்கள் சிரிச்ச மாதிரி இருக்கு. இப்ப அபிஷியலா வரும்பொழுது என் மனைவி தான் முக்கியம், என் மனைவி தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் கிறிஸ்டல்டாவுடைய கேரக்டரையே அவதூறா பேசிட்டு இருக்காங்க. டிஎன்ஏ டெஸ்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்க்கும்போது இவர் நிறையவே தவறுகள் பண்ணியிருக்காரு. ஆனா 2 பொண்ணுங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இவர் வந்து அபிஷியலா எந்த பதிவும் வெளியிடல. மாட்டிக்கிட்ட உடனே ஆப்போசிட்ல வந்து பாதிக்கப்பட்ட அஃபெக்ட் ஆன பொண்ணு மேல பழிய போட்டுட்டு இருக்காரு. கட்டாயமா தான் கல்யாணம் நடந்துச்சுன்னு. புகைப்படத்தை பார்த்தா கட்டாயமா இருக்க மாதிரி எல்லாம் தெரியல.
அடுத்து 2வதா நம்ம ஜாய் கிறிஸ்டில்டா பக்கம் வரலாம். அவங்க என்னதான் தவறு பண்ணியிருக்காங்கன்னு கேட்டா, அஃபிஷியலா டிவோர்ஸ் ஆகல அப்படின்னு இருக்கும் பொழுது, அவங்களோட இணக்கமா இருந்தது சரியா தவறான்ற இடத்துக்குள்ளலாம் நம்ம போக வேணாம். ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு இல்லையா? ஏற்கனவே ரங்கராஜன் மனைவி அப்படின்னு ஸ்ருதி பதிவிட்டு இருக்கும்போது, ஒரு பொண்ணோட உணர்வுகளை காயப்படுத்துற மாதிரி வெறுப்பேத்துறதுக்காக ஏதோ ஒரு பையனுக்காக 2 பொண்ணு அடிச்சுக்கிற மாதிரியே நிறைய புகைப்படங்கள், பதிவுகள் அவங்க வெளியிட்டுக்கிட்டு இன்டைரக்டா இந்த பையன் எனக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு ஒரு பொண்ணை வெறுப்பேத்துற மாதிரியே அவங்க பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த உறவை தக்க வச்சுக்கிறதுக்காக கடைசியில அந்த குழந்தை வந்துருச்சு இல்லையா? குழந்தைய பணயம் வச்ச மாதிரியும் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப குழந்தைக்காக எல்லாத்துக்காக நான் வந்து பேஷனை எல்லாத்தையுமே தொலைச்சிட்டேன்னு சொல்லிட்டு ஃபேமஸான ஒரு பயங்கரமான டிசைனரா இருந்த அவங்க இப்ப பூஜ்ய நிலையில மனரீதியா பாதிக்கப்பட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் அழுது வீடியோ போடுற லெவலுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் அவங்க பண்ண தவறு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கடைசியா ஸ்ருதி பக்கம் வந்தா, அந்த நீ தான் என்னுடைய குடும்பத்தோட குலவிளக்கு, நம்ம பரம்பரையை காப்பாத்த வந்தவ, நம்ம ஊரை காப்பாத்த வந்தவ, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா 2 குழந்தையுடைய அம்மாவானதுக்கு அப்புறமா குடும்பத்தோட பெருமை தான் முக்கியம், கௌரவம் தான் முக்கியம்னு சொல்றதுக்காகவே லாயருக்கு படிக்க வச்ச மாதிரி அவங்க கணவர் தவறு தான் பண்ணாரும், என் கணவர் எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்ற ஒரு மாதிரியான துணியில கணவருடைய தவறை மன்னிச்சுட்டு படங்கள்லாம் அந்த 90s காலத்துல வரக்கூடிய அப்பாவியான மனைவியா சீரியல்ல வர செம்பாவா அவங்க பிஹேவ் பண்ற மாதிரி தோணுது. எல்லாருமே தங்களுடைய சுயநலத்துக்காக ஒருத்தர் இன்னொருத்தரை 3 பேருமே காயப்படுத்திக்கிறாங்க. இடையில பாதிக்கப்பட்ட 3 பேர் யாரு அப்படின்னா, ரங்கராஜுக்கும் ஸ்ருதிக்கும் பிறந்த 2 ஆண் குழந்தைகளும், இப்போ ரீசண்டா ரங்கராஜ் அவர்களுக்கும் ஜாய் கிறிஸ்டல்டாவுக்கும் பிறந்திருக்கக்கூடிய இன்னொரு ஒரு ஆண் குழந்தையும் தான் சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்க பண்ணது சரியா தவறான்றதை தாண்டி உளவியல் ரீதியா இந்த 3 குழந்தைகள் தான் இவங்க 3 பேருடைய தவறுகள்னால அஃபெக்ட் ஆக போறது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.